விண்கலத்தில் தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதற்கு மேலும் தாமதம் ஆகலாம் என நாசா மற்றும் போயிங் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள புர்கினோ பாசோ என்ற நாட்டில் இருந்து 14 பேர் அடங்கிய தொழில் முனைவோர் குழு திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தை அணுகி தங்கள் நாட்டில் விளையும் பருத்தியை ஆடை மாற்றி மதிப்பு கூட்டல் செய்வது குறித்து ஆலோசனை பெற்றனர். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் அதன் தலைவர் KM Subramanian, பொதுச் செயலாளர் என் திருக்குமரன், இணைச் செயலாளர் குமார் துரைசாமி, செயற்குழு உறுப்பினர்கள் ரவீந்திரநாத், பிரதீப்குமார், நடராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் லைட்டருக்கு தமிழகத்தில் தடை விதிக்க வேண்டும் என தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நேஷனல் சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் பரமசிவம் தலைமையில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, அரசின் தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா, MSME செயலர் அர்ச்சனா பட்நாயக் ஆகியோரிடம் அதன் நிர்வாகிகள் மனு கொடுத்துள்ளனர். அதில் சீன நாட்டின் பிளாஸ்டிக் சிகார் லைட்டர்கள் சட்டவிரோத வருகையினால் தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்பட்டு அழிந்துவிடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளனர். மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் ஜூலை 27ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அக்கட்சி தலைமை அறிவித்துள்ளது. நிகழ் நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானதாக தெரியவில்லை. மாறாக தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக சில மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை தாராளமாக அள்ளி கொடுத்தும் நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்து வரும் தமிழகம் போன்ற மாநிலங்கள் மீது வன்மத்தை கக்கிடும் வகையிலும் மத்திய அரசின் பட்ஜெட் அமைந்திருக்கிறது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் மாற்றாந்தாய் போக்குடன் தமிழகத்தை வஞ்சித்த மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் வரும் 27ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் காலை 10 மணிக்கு தொடங்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உட்பட பலரும் பங்கேற்க வேண்டும் என்று அக்கட்சி சார்பில் கூறப்பட்டுள்ளது. குளித்தலை அருகே ஐயர் மலையில் உள்ள கம்பிவட ஊர்தியில் திடீரென ஏற்பட்ட கோளாறால் பக்தர்கள் அந்தரத்தில் சிக்கி தவித்தனர். தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கரூர் மாவட்டம் குளித்தலையை அடுத்துள்ள ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் 9.10 கோடி ரூபாய் மதிப்பில் கம்பிவட ஊர்தி சேவையை முதலமைச்சர் மு.க. stalin தொடங்கி வைத்தார். இதையடுத்து பக்தர்களின் செயல்பாட்டிற்கு வந்த இரண்டாவது நாளில் கம்பிவட ஊர்தியில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த 3 பெண்கள் உட்பட 5 பேர் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் மலை மீது உள்ள சுவாமியை வழிபட கம்பிவட ஊர்தியில் ஏறிச் சென்றனர். சிறிது தொலைவு சென்றவுடன் கம்பிவடத்தில் உள்ள சுழலும் சக்கரத்தில் பழுது ஏற்பட்டு அந்தரத்தில் கம்பிவட ஊர்தி நின்றது. இதனால் அதிர்ந்து போன 5 பேரும் கூச்சலிட்டனர். இதையடுத்து கம்பிவட ஊர்தி பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்களை பத்திரமாக மீட்டனர். மேலும் பழுதான சக்கரத்தையும் இந்து சமய அறநிலையத்துறை இணை இயக்குநர் குமரகுருபரன் முன்னிலையில் சீரமைத்து மீண்டும் கம்பிவட ஊர்தியை இயக்கினர். கரூரில் ஆக்கிரமிப்பில் உள்ள 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் சொத்துக்கள் அகற்றப்படவுள்ளதாக திருத்தொண்டர் சபை அறக்கட்டளையின் அறங்காவலர் ஆர். ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் அருகே சட்டவிரோதமாக சிசுவின் பாலினம் குறித்து கண்டறிந்து கர்ப்பிணி பெண்களுக்கு தெரிவித்த போலி மருத்துவரை சுகாதாரத்துறையினர் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தமிழகத்தில் 2000 கிராமங்களில் ஜூலை 31ஆம் தேதி பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடத்துவது என ஐக்கிய விவசாயிகள் முன்னணி முடிவு செய்துள்ளது. மத்திய அரசு 2 மாநிலங்களுக்காக பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளது. விவசாயிகளுக்கு எதிரான இந்த பட்ஜெட் நகலை நாடு முழுவதும் எரிக்கும் போராட்டத்திற்கு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அறைகூவல் விடுத்துள்ளது. இதன்படி தமிழகத்தில் 2000 கிராமங்களில் 1 லட்சம் விவசாயிகள் பங்கேற்கும் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தை ஜூலை 31ஆம் தேதி நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும், ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளையனே வெளியேறு நாளை கடைபிடிக்கும் விதமாக கார்ப்பரேட்டுகளை இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற கோரிக்கையை முன்வைத்து மாநிலம் முழுவதும் மாவட்ட வட்ட தலைமையிடங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் 17ஆம் தேதி தூத்துக்குடி, சேலம், திருவாரூர், செங்கல்பட்டு ஆகிய 4 இடங்களில் கருத்தரங்கம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டை அடுத்த கிருஷ்ணாவரம் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் திருமணத்திற்கு மறுத்து விஷம் குடித்த நிலையில் அவருக்கு சிகிச்சை பெற்ற மருத்துவமனையிலேயே திருமணம் நடந்தது. பின்னர் தினேஷை ஆம்புலன்ஸ் மூலம் அவரது மனைவியுடன் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை சேலத்தில் நடத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதையொட்டி சேலத்தில் மாநாடு நடத்த 3 இடங்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பார்வையிட்டார். மனித கழிவுகளை மனிதர்களே இறங்கி சுத்தம் செய்யும் மனித உரிமை மீறல் சம்பவங்கள் தொடர்வது வேதனை அளிக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். மனித கழிவுகளை மனிதர்களே சுத்தம் செய்வதற்கு விதிக்கப்பட்ட தடை சட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார்.